நம்முடைய பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் dr.kalaingar அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற அன்புக்குரிய இனமான பேராசிரியர் மாண்புமிகு நிதியமைச்சர் பேராசிரியர் அன்பழகனார் அவர்களே, இங்கே சிறப்பு பொழிவு நிகழ்த்த இருக்கின்ற பேராசிரியர் ஜார்ஜ் ஹார்ட் அவர்களே, இங்கே கூடியிருக்கின்ற அமைச்சர் பெருமக்களே, அறிஞர் பெருமக்களே, பெரியோர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த வணக்கம். இன்று உலக Tamil Chemmolzhi மாநாட்டில் முக்கியமான ஒரு தலைப்பை பற்றி நாம் பேச இருக்கிறோம். சங்க இலக்கியத்தின் தனித்தன்மைகளை பற்றி பேராசிரியர் ஜார்ஜ் ஹார்ட் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்த இருக்கிறார்கள். சங்க இலக்கியத்தின் தனித்தன்மைகளை பற்றி பல நேரங்களில் பல பெரிய அறிஞர்கள் பேசியிருந்தாலும் கூட ஒரு உலகளாவிய நிலையில் இந்த மாநாட்டில் ஒரு வெளிநாட்டு பேராசிரியர் சங்க இலக்கியத்தின் தனித்தன்மைகளை பற்றி பேசுவது ஒரு சிறப்புக்குரிய நிகழ்ச்சி. சங்க இலக்கியத்தை பற்றி வெளிநாட்டு பேராசிரியர்களிலேயே அடிக்கடி பேசியவர், எழுதியவர் நம்முடைய அன்புக்குரிய பேராசிரியர் ஜார்ஜ் ஹார்ட் அவர்கள். அவர் இன்று உங்கள் முன்னிலையில் இந்த உரையை நிகழ்த்துவது நமக்கு மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இந்த வாய்ப்புகளுக்கெல்லாம் இடமளித்து இதை சிறப்பாக திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்புக்குரிய தமிழக முதல்வர் மாண்புமிகு dr.kalaingar அவர்கள் உள்ளபடியே தமிழக வரலாற்றில் குறிப்பிடத்தக்க ஒரு இடம் பெறத்தக்கவர்கள். அதற்கு காரணம், தமிழக வரலாற்றில் இதுவரை இருந்த ஆட்சியாளர்களிலேயே யாரும் செய்யாத சிறப்புகளை Tamil மொழிக்கு செய்து நிறைவேற்றியிருப்பவர் நம்முடைய அன்புக்குரிய dr.kalaingar அவர்கள். இதை எப்பொழுதும் வரலாற்றில் மறைக்க முடியாத ஒரு பெரிய உண்மையாக பதிவு செய்ய வேண்டும். இந்த முன்னுரையோடு உங்களை எல்லோரையும் நான் அன்பு நிறைந்த நெஞ்சத்தோடு இருகரங்கூப்பி முகமலர்ந்து வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்க்கின்ற முறையில் சிறந்த கருத்துரை வழங்க இருக்கின்ற முனைவர் ஜார்ஜ் ஹார்ட் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய முனைவர் பொற்கோ அவர்களே, உலக Tamil Chemmolzhi மாநாட்டினுடைய நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உயர்தனி செம்மொழியான தமிழினுடைய தனி சிறப்புகளை குறித்து நம்முடைய மதிப்பிற்குரிய ஜார்ஜ் ஹார்ட் அவர்கள் ஒரு ஆழ்ந்த கருத்துரை வழங்க இருக்கின்றார். அதனுடைய தனி தன்மைகளை விளக்க இருக்கின்றார். ஜார்ஜ் ஹார்ட் அவர்கள் பல ஆண்டுகள் வடமொழியிலே தேர்ச்சி பெற்று ஹார்வர்டு பல்கலைக்கழகத்திலே படித்து விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்திலே 6 ஆண்டுகள் வடமொழி பேராசிரியராக இருந்து வடமொழி இலக்கியங்களிலே எல்லாம் தேர்ச்சி பெற்று அதற்கு பின்னர் Tamil மொழியினுடைய சிறப்பினை உணர்ந்து அதனுடைய நூல்களை எல்லாம் பயின்று ஒரு உயர்ந்த ஆய்வாளராக இன்றைக்கு விளங்கி வருகிறவர். வடமொழியும் தமிழும் மட்டுமல்ல, கிரேக்கம், லத்தீன் முதலான மொழிகளிலேயும் அவர் நிறைவான தேர்ச்சி பெற்றவர்கள். 75வது ஆண்டு முதல் கலிபோர்னியாவில் Tamil பேராசிரியராக, தலைமை பேராசிரியராக விளங்கி வருகிறவர்கள். அவர்கள் உயர்தனி Chemmolzhi எது என்று சொல்வதற்கான எல்லா தகுதியும் உடையவர்கள், ஆய்வுத்துறையில மேம்பட்டவர்கள், பிற செம்மொழிகளை பற்றியும் விவரமாக அறிந்தவர்கள். அவரை இன்று உரையாற்ற இருக்கிற இந்த நேரத்தில் அவரை வரவேற்று நான் பாராட்ட விரும்புகிறேன். நம்முடைய நாட்டில் நான் பிறந்த மொழி வழியாலே நம்மிடத்தில் வந்து வளர்ந்த மொழியோடு ஏற்பட்ட மாறுபாடு காரணமாக நம்மை பெற்றெடுத்த மொழி தாழ்ந்து, நம்மிடத்திலே வந்து நுழைந்த மொழி உயர்ந்து ஒரு நீண்டகால வழக்கு இந்த நாட்டிலே நீடித்தது. வள்ளுவர் காலத்திற்கு பின்னர் ஏற்பட்ட அந்த வழக்கு வடமொழி உயர்ந்த மொழி, Tamil மொழி தாழ்ந்த மொழி, அது தேவ மொழி, இது சாதாரண நீச மொழி. வடமொழியிலேதான் வேதங்கள் உண்டு, தமிழிலே எவ்வளவு உயர்ந்த கருத்து இருந்தாலும் அது வேதமாகாது. வடமொழியிலே உள்ள வேதங்கள் ஆண்டவனையே கட்டுப்படுத்தும், மந்திரங்கள் தெய்வங்களை கட்டுப்படுத்தும், அந்த மந்திரங்களை பூதேவர்கள் கட்டுப்படுத்துவார்கள் என்று சொல்லுகிற ஒரு கருத்தை உருவாக்கி தமிழுக்கு அந்த ஆற்றல் இல்லை. தமிழிலே என்ன பாடினாலும் கூட, எவ்வளவு ஆழ்ந்த பக்தி இருந்தாலும் கூட தமிழுக்கு அந்த தகுதி இல்லை என்று ஒதுக்கி வைக்கப்பட்டு இறை வழிபாட்டிலேயே தமிழுக்கு இடமில்லை, தமிழருடைய குடும்ப சடங்குகளிலே தமிழுக்கு இடமில்லை, நிறைவான மொழி வடமொழிதான் என்ற ஒரு தவறான கருத்து எடுத்துச் சொல்லப்பட்டு அதையும் நம்புகிற நிலைமை தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய புகழ் வாய்ந்த மன்னனாக விளங்கிய ராஜராஜ சோழன் காலத்திலேதான் அது தொடங்கி ஒரு பக்கம் வெற்றி மேல் வெற்றி பெற்றான் ராஜராஜ சோழன், இன்னொரு பக்கம் நாம் வீழ்த்துகிறவர்களுக்கு வழிவிட்டார். அதனுடைய விளைவாக திருக்கோயில்களெல்லாம் வடமொழிக்கு ஆளாகி நாம் ஒரு வீழ்ச்சியுற்ற இனமாக ஆக்கப்பட்டோம். மொழி அடிப்படையிலே Tamil உயர்திணை Chemmolzhi என்பது இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் சமுதாய அடிப்படையிலே நம்முடைய இனம், Tamil இனம், Tamil மொழியை பேசுகிற மக்கள் கூட்டம் ஒரு உயர்வு பெறுகிறது, ஒரு விடுதலை பெறுகிறது, ஒரு சிறப்பு பெறுகிறது. அந்த வகையிலே நம்முடைய ஜார்ஜ் ஹார்ட் அவர்கள் மத்திய அரசு Tamil மொழியை செம்மொழியாக ஏற்றுக்கொள்வதற்கு முன்னர் பல அறிஞருடைய கருத்துக்களை கேட்டபோது ஜார்ஜ் ஹார்ட் அவர்கள் தன்னுடைய கருத்தாக மைய அரசுக்கு அறிவித்த அந்த செய்தியில் அவர்கள் தெரிவிக்கிறார்கள், To qualify as a classical tradition, a language must fit several criteria. It should be ancient. It should be an independent tradition that arose mostly in its own, not as an offshoot of another tradition. And it must have a large and extremely rich body of ancient literature. Unlike the other modern languages of India, Tamil meets each of these requirements. It is extremely old, as old as Latin and older than Arabic. It arose as an entirely independent tradition with almost no influence from Sanskrit or other languages, and its ancient literature is indescribably vast and rich. என்று தமிழனுடைய முழு பெருமையை இந்த சில சொற்றொடர்களை எடுத்துக்காட்டிவிட்டு, தமிழை Chemmolzhi ஆக்கலாமா, தகுதி உண்டா என்று கேட்ட மத்திய அரசு உணர்வதற்காக.